Hi friends, Vijay அண்ணனோட ஐம்பதாவது பர்த்டே செலிப்ரேஷன்ல இருக்கோம். வாங்க vijay ஃபேன்ஸ் எல்லார்கிட்டயும் போயிட்டு அவரை பத்தி கேட்போம்.
நான் தான் உங்களை என் நெஞ்சில குடியிருக்க வச்சிருக்கேன்னு நினைச்சேன்னா, ஆனா அது அப்படி இல்லைண்ணா. நீங்க தான் உங்களோட நெஞ்சில என்ன குடியிருக்க வச்சிருக்கீங்கண்ணா.
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்த உலகத்துல உன்னை போல ஒரு மிரட்டனு பிறந்ததில்ல. ஏ யாஹூ யாஹூ பண்ணி பார்த்த இவனை போல.
நான் வந்திருக்க இடம் ரொம்ப சூப்பருங்கண்ணா. சும்மா பட்டை கிளப்பணும்.
இரவெல்லாம் வெயிலாகி போக, பகலெல்லாம் இரவாகி போக, பருவங்கள் வேஷம் போடுதே. அடி ஏண்டி ஏண்டி என்ன வாட்டுற.
vijay அண்ணனை இந்த காரணத்துக்காக தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அது என்னன்னா வச்சுக்க, நான் சின்ன வயசுலேருந்து அதிகமாக எங்கள் ஊரில் vijay அண்ணன் படம் தான் நிறைய போட்டு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு படத்தில் என்னன்னா மெயினாக அதாவது ஒரு குடும்ப பங்க படமாக இருக்கும். காமெடி, டான்ஸு அனைத்து ஒரு மசாலாவாக இருக்கும். எங்கள் ஊரில் அதிகமாக போட்டால் ஒரு படம், அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான்.
அவரோட அவர் நடி அவர் நடிச்ச படத்துல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
அவர் நடித்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த கில்லி படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட விட்ட பூவே உனக்காக, இந்த ரெண்டு படமும் நான் எப்போ படம் நிறைய ஒரு ஒரு படம் நிறைய பார்ப்பேன். பட் இருந்தாலும் கில்லி, துப்பாக்கி நிறைய படம் இருக்குது. எஸ்பெஷலி கில்லி ரொம்ப அடிக்கடி பார்ப்பேன்.
ஓகே, உங்களோட டேலண்ட்ஸ் ஏதாவது நீங்க வெளிக்காட்டணும்னா காட்டலாம். வே- ஏதாவது பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவேன். ஆஹ் vijay மாரி அண்ணன் மாரி கொஞ்சம் பேசி காமிக்கிறேன். கொஞ்சம் மைக் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்ப வந்து vijay அண்ணன் மாதிரி பேசுறேன்றீங்களா? இந்த ஈவெண்ட்டுக்கு vijay அண்ணன் வந்திருந்தா எப்படி பேசியிருப்பாரு, அந்த மாதிரி பேசுங்க.
கண்டிப்பா. நான் வந்திருக்க இடம் ரொம்ப சூப்பருங்கண்ணா. சும்மா பட்டை கிளப்பணும். நான் என்னமோ சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப இன்பமா இருக்கு. இங்க எல்லாரும் பார்த்து நல்லா செலிப்ரேட் பண்றாங்க. என்னங்கண்ணா, நான் வணக்கங்கண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் ஹாப்பியா இருங்க, இன்று போல என்றென்றும் எல்லாரும் நல்லா இருக்குங்கண்ணா. நான் போயிட்டு வரேங்கண்ணா.
ஆஹ் vijay அண்ணா ஒரு பயங்கரமான என்டர்டெய்னர். அதுக்கப்புறம் அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப பிடிக்கும். இந்த சச்சின் ஃபிலிம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் sense of humour. Ghilli, in fact கில்லிக்கும் ஒக்கடுக்குமே அந்த டிஃப்ரென்ஸே பார்த்தீங்கன்னா அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அதனால தான் கில்லி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது அப்புறம் vijay அண்ணாவோட சிங்கிங், இதனால ரொம்ப பிடிக்கும்.
தளபதியோட ஸ்டைல் எல்லாருக்குமே பிடிக்கும். பொதுவாகவே எனக்கு தான் பிடிக்கும். தளபதியோட மூவி எல்லாருமே பார்ப்பாங்கல்ல, அவரோட ஹியூமர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவரோட ஆக்ஷன், அவரோட டான்ஸ் எல்லாமே பிடிக்கும்.
ஓகே, இப்போ ஈவெண்ட்ல தளபதிக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கா?
தளபதி மாதிரி வாய்ஸ் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். நான் எல்லாரும் என்டர்டைன் பண்ணியிருக்கேன்னு நம்புறேன்.
சரி, இப்போ தளபதி மாதிரி பேசி காட்ட முடியுமா? நான் வந்து தளபதிக்கு வாழ்த்து சொல்றேன், அதுக்கு நீங்க ரிப்ளை பண்ணுங்க, ஓகேவா? நடிகர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathy vijay அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. நான் வந்து நான் தான் உங்களை என் நெஞ்சில குடியிருக்க வச்சிருக்கேன்னு நினைச்சேன்னா, ஆனா அது அப்படி இல்லைண்ணா. நீங்க தான் உங்களோட நெஞ்சில என்ன குடியிருக்க வச்சிருக்கீங்கண்ணா. ஆனா இது வந்து என்னோட தோலை உங்களுக்கு செருப்பா போட்டா கூட அது மிகையாகாதுண்ணா. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றிண்ணா, நன்றி நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய்க்கு சென்ஸ் ஆஃப் ஸ்டைல், அந்த பிரசன்ஸே போதும் ஃபுல்லா ஆடியன்ஸ் எப்படி கேப்சர் பண்றாரு. அதே மாதிரி ஒரு ஆர்டிஸ்டா வந்து ஃபர்ஸ்ட் டான்ஸ் நல்லா பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, டான்ஸ் நல்லா பண்ணாரு. லுக் அந்த மாதிரி சொன்னாங்க, லுக் பயங்கரமா ஏத்திக்கிட்டாரு. பாட்டு ஒரு ஒரு பாட்டு வந்து சிங்கருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு பாடினாரு. அந்த மாதிரி விஜய் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ரொம்ப பிடிக்கும் ஃபுல்லா எங்களுக்கு.
ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் அவர் இல்ல, ஆல்ரவுண்டர் சொல்லலாம். ஃபைட்டு, டான்ஸு, பாட்டு எல்லாத்துலேயுமே பின்னி பெடல் எடுக்கிறது இல்லையா? மற்றபடி அவர் அவர் நடித்த படத்துல இந்த படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன மூவி சொல்லுவீங்க?
நண்பன், துப்பாக்கி.
உங்களுக்கு?
எனக்கு துப்பாக்கி ரொம்ப பிடிக்கும் ஃபுல்லா.
ஆஹ் அவர் நிறைய படத்துல பாட்டு பாடியிருக்காரு. கொஞ்ச நாள் பாடாம இருந்தாரு. இப்ப எல்லா படத்துலயுமே பாடுறாரு. அந்த மாதிரி அவர் பாடினதுல, ஏன்னா சிங்கரா ரொம்ப பிடிக்கும் நீங்க, அவர் பாடினதுலயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு?
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்த உலகத்துல உன்னை போல ஒரு மிரட்டனு பிறந்ததில்ல. ஏ யாஹூ யாஹூ பண்ணி பார்த்த இவனை போல.
அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ட்ரை பண்ணியிருப்பாரு அந்த படமே. ஓகே, நீங்க சிங் பண்ணுவீங்களா? ஓகே, நீங்களும் பாடுங்க.
வானவில் வட்டமாகுதே, வானமே கிட்ட வருதே, இரவெல்லாம் வெயிலாகி போக, பகலெல்லாம் இரவாகி போக, பருவங்கள் வேஷம் போடுதே. அடி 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 என்ன வாட்டுற, அடி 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 கண்ணால் தீட்டுற.
சூப்பர் சூப்பர். பிளேபேக் சிங்கர் பாடுற மாதிரி பாடுறாரு. இவர் ஈவெண்ட்ல பாடினது நானும் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா பாடுறாரு. கூடிய சீக்கிரம் படத்துல பாடுவாருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Thank you thank you. Super super. உங்களுக்கு விஜய் அண்ணன் கிட்ட இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன விஷயம்?
அவர் ரொம்பவே ஹம்பிளா இருப்பாரு. எவ்வளோ ஒரு உயரத்துக்கு போனாலுமே ரொம்ப ஹம்பிளா இருப்பாரு. அவருமே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருப்பாரு. அப்ஸையும் அதுக்கேற்ற மாதிரியும் டவுன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவே ஈக்குவலா மேனேஜ் பண்ணுவாரு. அவரோட ஃபேன்ஸை வந்து எந்த மாதிரி பண்ணணும், ஆல்சோ மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நம்ம அகேன்ஸ்டா பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஒரு டுவெண்ட்டி டென்ல வந்து ட்விட்டர்ல வந்து நிறைய ஃபேன்ஸ் அவருக்கு அகேன்ஸ்டா பேசினாங்க. அப்போ அவர் வந்து ட்விட்டர்ல வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லா அதை ஹேண்டில் பண்ணியிருந்தாரு.
அவர் நடிச்சதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா எது?
துள்ளாத மனமும் துள்ளும் மூவி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த மூவில வந்து ஒரு சீன்ல விஜய் அழுவாரு. அப்போ நான் சின்ன பொண்ணு, என்னையும் மறந்து அந்த சீனை நான் அழுதுட்டேன்.
லவ்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த வயசுல வந்து vijay அழுகிறது என்னால் தாங்கிக்க முடியல, நானும் சேர்ந்து அழுதுட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மூவி ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி நிறைய நடிகர்கள் பாடுவாங்க. ஆனா vijay அண்ணன் பாடினது மேக்சிமம் எல்லா பாட்டுமே செம்ம ஹிட்டு தான். அதுல vijay அண்ணன் பாடினது இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு? vijay அண்ணனோட ஐம்பதாவது பிறந்த நாள் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர், ரொம்ப பெருமையா இருக்கு. ஐம்பதாவது வருஷம் அவரு vijayக்கு ஐம்பது வயசு ஆயிட்டுங்கிறது எனக்கு நம்புறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் யோசிச்சு, ஓ நமக்கே இருபத்தி மூணு வயசு ஆயிட்டு அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமா, ஏன்னா இன்னுமே பார்க்க காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்காரு இல்லையா? அதனால ஐம்பது வயசுன்னு சொன்னாலும் நம்ப முடியாது.
ஆமா, அந்த ஃபிட்னஸை மெயின்டைன் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது பிரதர். இந்த ஏஜ்ல ஐம்பது வயசுல அவ்வளோ ஃபிட்டா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவர் இன்னும் அதை அப்படியே பிசிக்கை மெயின்டைன் பண்றாரு. நல்ல அந்த ஹீரோயிக் பிசிக்கோட இருக்காங்க இல்லையா, அது எவ்வளோ பெரிய விஷயம். ஹார்ட் ஒர்க் தானே.
ஆஹ் அவர் நடிச்ச படத்துல ஃபைட் சீன்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும், தாறுமாறா இருக்கும். உங்களுக்கு இந்த படத்தோட ஃபைட் சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதனால அப்படின்னு சொன்னா எந்த படம்னு சொல்லுவீங்க?
மாஸ்டர்ல உள்ள ஃபைட் சீன் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. ஏன்னா அதுல ஒரு எமோட் பண்ணிக்கிட்டே ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கும். என்னது இந்த ஜெயில் சீக்வன்ஸ்ல வந்துட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நடிப்புல ராதிகா, இடுப்புல ரஞ்சிதா, குறும்புல மீனா, சிரிப்புல ரோஜா. நான் பார்த்தேன் அவ பார்த்தா என் தூக்கம் போச்சுடா. உள்ளத்தை கிள்ளாதே, கிள்ளி விட்டு செல்லாதே, காயத்தில் முத்தம் வையப்பா. முத்தத்தின் முடிவில் முழு நாளை தின்னுவாய், தாங்காதே எப்பா எப்பப்பா. உருட்டை சட்டை இரட்டை தேகம் அணியக்கூடாதா? நான் இன்னும் சில நாட்கள் போல் இங்கு இருக்க கூடாதா? நீ முத்தம் நூறு தந்து கட்டில் வறுமை தீர்க்க கூடாதா? என்னோட லைலா வர்றாளே மயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல, ஊத்துது கோலா, தாகமே அடங்கல அடங்கல. அட மனசவளையா விரிச்சேன் அந்த மைனா மாட்டலையே, ஒரு மாஞ்சா தடவியும் பார்த்தேன் பார்த்தேன் டீலர் கிடைக்கலையே. அம்மு இங்க வருவாளா பதில கேட்டு சொல்லு, அவ இடுப்புள்ள மடிப்புள்ள கசக்குது மனசு, குயிக்கா வர சொல்லு. Why doesn't she talk to me? பாப்பா சின்னக்கா ரொம்ப கொஞ்சம் சொல்லக்கா. Why doesn't she walk with me? இவன் தான் உனக்கு பக்கம் கொஞ்சம் பாக்கா.
என்னோட லைலா வராத மயிலா, சிக்கலே கிடைக்கல கிடைக்கல, நெஞ்சில கூலா ஊத்துது கோலா, தாகமே அடங்கல அடங்கல. எந்த தேதி சிங்கார சிட்டு என்ன பார்த்து தன்னால வருவா, அழுகி குலுங்கும் தல தல உடம்ப எப்ப வந்து என்கிட்ட தருவா. பிகர கொஞ்சம் ஓரங்கட்ட ஷார்ட் ரூட்டு இருந்தா சொல்லு, நாலு பாட்டும் பேஜார எடுத்து மேல பார்த்து மெசேஜ் சொல்லு.
காதலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.